ஒரு காட்டுல ஒரு பெரிய யானை வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அது நம்ம ரொம்ப நாளா தனியாவே இருக்கமே, நமக்கு நண்பர்களே கிடைக்க மாட்றாங்கன்னு வருத்தப்பட்டுச்சு. உடனே நாம புது நண்பர்களை தேடிப் போவோம்னு முடிவு பண்ணுச்சு. காட்டு வழியா நடந்து போன அந்த யானை ஒரு மரத்து மேல இருக்கிற குரங்க பாத்துச்சு. குரங்காரே குரங்காரே, நாம ரெண்டு பேரும் நண்பர்களா இருப்போமான்னு கேட்டுச்சு. அத கேட்ட அந்த குரங்கு, அடடா பெரிய யானையே, உன்னப்போல பெரிய உருவம் எனக்கு கிடையாது, நான் ஒரு சின்ன விலங்கு, எனக்கும் உனக்கும் செட் ஆகாது சொல்லிட்டு மரத்துக்கு மரம் தாவி ஓடி போயிடுச்சு. இத கேட்ட யானைக்கு ரொம்ப அழுகையா வந்துச்சு. அதுக்கு அப்புறமா ஒரு எலிய பாத்துச்சு. யானை எலியாரே எலியாரே, நாம நண்பர்களா இருப்போமான்னு கேட்டுச்சு. அந்த யானை, அடடா பெரிய யானையே, என்னோட விளையாட உன்னால முடியாது, என்ன பல சின்ன உருவம் கொண்டவங்கதா என்னோட நண்பனா இருக்க முடியும்னு சொல்லிட்டு தன்னோட வலைக்குள்ள ஓடி போயிடுச்சு. இத கேட்ட அந்த யானை மேலும் சோர்வடைஞ்சு போச்சு. தொடர்ந்து அந்த காட்டுக்குள்ள நடந்த அந்த யானை ஒரு தவளைய பார்த்தச்சான். அதுகிட்ட தவளையாரே தவளையாரே, நாம ரெண்டு பேரும் நண்பர்களா இருப்போமான்னு கேட்டுச்சு. அடடா பெரிய யானையே, என்னோட எப்படி நீ தாமரை இலையில உட்கார முடியும், அதனால உன் உருவத்துக்கு ஏத்த நண்பனை தேடிக்கோன்னு சொல்லிட்டு தாவி ஓடிடுச்சு. அதுக்கு அப்புறமா ஒரு குள்ள நரிய பார்த்துச்சு. யானை நரியாரே நரியரே, நாம நண்பர்களா இருப்போமான்னு கேட்டுச்சு. அடடா பெரிய யானையே, என்னை போல் சிறிய உருவம் உடைய விலங்குதான் எனக்கு நண்பனா இருக்க முடியும், நீ வேற நண்பனை தேடிக்கோன்னு சொல்லிட்டு ஓடி போயிடுச்சு. இத கேட்ட அந்த யானை எனக்கு நல்ல நண்பனே கிடைக்க மாட்டாங்கன்னு வருத்தப்பட்டு தன்னோட இருப்பிடத்துக்கு போயிடுச்சு. சில நாட்களுக்கு அப்புறமா அந்த காட்டே பரபரப்பா இருந்துச்சு. எல்லா மிருகமும் உயிருக்கு பயந்து ஓடுறத பார்த்துச்சு. அந்த யானை மரத்துல இருந்த அந்த குரங்க பார்த்து, என்ன ஆச்சு குரங்காரே, எதுக்கு எல்லாரும் இப்படி ஓடுறீங்கன்னு கேட்டது. அதுக்கு அந்த குரங்கு, இந்த காட்டுக்கு புதுசா ஒரு புலி வந்து இருக்கு, அந்த புலி எல்லா மிருகங்களையும் வேட்டையாடி கொன்னுகிட்டு இருக்குன்னு சொல்லுச்சு. அடடா, சின்ன சின்ன உயிரினங்கள் வாழற இந்த காட்டுக்குள்ள வந்து ஒரு புலி வேட்டையாடுறதான்னு கோபப்பட்டு மெதுவா காட்டுக்குள்ள நடந்து போச்சான். அந்த யானை அப்பத்தான் அந்த புலி வேட்டையாட வந்துகிட்டு இருந்துச்சு. அத பார்த்த அந்த யானை ஒரே ஏத்து ஏத்துச்சு அந்த புலிய. யானையோட கால்ல அடிபட்ட அந்த புலிய உயிருக்கு பயந்து அந்த காட்டை விட்டே ஓடிடுச்சு. இத பார்த்த அந்த சின்ன விலங்குகள் எல்லாம், அடடா பலம் வாய்ந்த அந்த யானைய அது என்னோட நண்பன் என்னோட நண்பன்னு சொல்ல ஆரம்பிச்சுச்சு. புதுசா நண்பர்கள் கிடைச்ச அந்த யானைக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. பெருசா இருந்தா என்ன நல்ல மனசுடைய விலங்கு, எந்த அளவுல இருந்தாலும் நண்பனா எடுத்துக்கலாம்னு அந்த விலங்குகள் தன்னோட புது நண்பனான யானை கூட விளையாட ஆரம்பிச்சுங்க. குழந்தைகளா, இந்த கதையிலிருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்னா, ஒருத்தரோட குறைய வச்சு அவங்களோட நட்ப உதாசீனப்படுத்தக் கூடாது.